வணக்கம். Air Force Non Combatant Application form எப்படி ஃபில் பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள். 100% அட்மிட் கார்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் ஃபில் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன மிஸ்டேக் விட்டாலும் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் நான் இதில் சொல்லியிருக்கதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி சில டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ணணும். First document 10th marks card. இது ஒரிஜினல் அனுப்பிடாதீங்க, ஜெராக்ஸ் எடுத்து அதை செல்ஃப் அட்டாச் பண்ணி அனுப்பணும். செல்ஃப் அட்டாச்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருப்பீங்க, அதில் ஏதாவது ஒரு சின்ன கேப் இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி செல்ஃப் அட்டாச்னு எழுதுங்க. கீழே உங்களுடைய சைன் போடுங்க. எந்த டேட்டில் சைன் போட்டீங்களோ அந்த டேட். இந்த மூணு இருந்ததுன்னா அதுக்கு பேர் செல்ஃப் அட்டாச்னு சொல்லுவோம். ரெண்டாவது உங்களுடைய ஆதார் கார்டு, அதை ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி அனுப்பணும். மூணாவது கன்சென்ட் ஃபார்ம். இந்த கன்சென்ட் ஃபார்மை நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ஃபில் பண்ணி அதை அப்படியே அனுப்பணும். இதை எப்படி ஃபில் பண்ணுறது நான் அடுத்து சொல்கிறேன். இந்த கன்சென்ட் ஃபார்ம் மட்டும் தான் நீங்கள் ஃபில் பண்ணது அந்த ஒரிஜினலாக அப்படியே இதில் போஸ்டரில் அனுப்புவீங்க. இதை மட்டும் நீங்கள் செல்ஃப் அட்டாச் பண்ணக்கூடாது, ஒரிஜினலாக அப்படியே அனுப்பணும். நாலாவது கேரக்டர் சர்டிஃபிகேட். நீங்கள் ரெடி பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸில் இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் தான் கொஞ்சம் அலைஞ்சு வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் பிரின்ஸிபால்கிட்ட வாங்கிக்கோங்க. ஸ்கூல் முடிச்சு இப்போ தான் 1 இயர் ஆகுதுன்னா நீங்கள் ஸ்கூல்லேயும் வாங்கிடலாம். இல்லை ஏதாவது ஒரு கெசட்டட் ஆஃபீஸர் க்ரீன் இங்கில் சைன் போடுவாங்கல்ல, அவங்க யார்ட்டனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபார்மேட்டில் வச்சிருப்பாங்க. நான் ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்கேன், இதனாலும் நீங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் அவங்க எல்லாமே ஃபில் பண்ணி இங்கே சைன் போட்டு சீல் வச்சு தருவாங்க. இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்டும் ஒரிஜினல் அனுப்பிடாதீங்க, ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து ஃபைனல் கடைசியாக 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தேவைப்படும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த மாதிரி தான் எடுக்கணும். உங்கள் கையில் ஸ்லேட் இருக்கா, இந்த ஸ்லேட்டில் உங்கள் நேமு கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதியிருக்கணும். ஸ்மால் லெட்டரில் எழுதிடாதீங்க. கேபிட்டல் லெட்டர் எழுதி எந்த டேட்டில் ஃபோட்டோ எடுத்தோமோ அந்த டேட் இங்கே இருக்கணும். வெறும் நேம் மட்டும் எழுதினாலே போதும். நேம் எழுதி கீழே அந்த டேட் மட்டும் போட்டாலே போதும். இந்த நேமு டேட் ஆஃப் ஃபோட்டோன்னு இங்கே எழுதியிருக்கா, இதெல்லாம் தேவையில்லை. அதே மாதிரி பின்னாடி ஒயிட் கலரில் பேக்ரவுண்ட் இருக்கணும். ஓகே, இதெல்லாமே நீங்கள் ரெடி பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ். இந்த லிஸ்ட் எல்லாமே நான் பிடிஎஃபாக எடுத்து கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் கரெக்டாக நம்ம எடுத்துருக்கோமா அப்படின்னு. எது எதெல்லாம் செல்ஃப் அட்டாச் பண்ணணும், எதெல்லாம் ஒரிஜினல் அனுப்பணும் நான் இதில் கொடுத்துருக்கேன். செல்ஃப் அட்டாச்னு கொடுத்துருக்கதெல்லாம் செல்ஃப் அட்டாச் பண்ணி அனுப்புங்க. இந்த டாக்குமெண்ட் லிஸ்ட் பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட ஆல் ஓவர் இந்தியா ஒரு 78 ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எங்கேனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. Submitting multiple application will be rejected. ரெண்டு அப்ளிகேஷன் ரெண்டு ஸ்டேஷன் அப்ளை பண்ணிக்கலாம், ஸ்ட்ரெயிட்டாகவே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால ஏதாவது ஒரு ஸ்டேஷனை சூஸ் பண்ணுங்க, அதை உருப்படியாக அப்ளை பண்ணி அனுப்புங்க. முடிஞ்ச வர தமிழ்நாட்டிலே அப்ளை பண்ணி அனுப்புங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு 5 ஸ்டேஷன் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க, ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்க. அடுத்து கடையில் ஏதாவது ஒரு ஸ்டேஷனரியில் போயிட்டு இந்த மாதிரி A4 size கவர்னு கேளுங்க. க்ரீன் கலரில் இருக்கும். இந்த A4 size postal கவர்னு கேட்டாலே தந்துடுவாங்க. இது ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இது எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் அடுத்து சொல்கிறேன். அடுத்து போஸ்டல் என்வலோப் கவர்னு ஒன்று கடையில் கிடைக்கும், அதையும் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு 10 ரூபா ஸ்டாம்ப் ஒன்றும் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. 4 பேஜஸ் கிட்டே இருக்கும். இதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு blue colour ball point pen, ஒரு நல்ல எழுதுகிற பேனாவை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ஒரே கலரில் தான் நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணணும். இதில் உங்களுக்கு புரியறதுக்காக நான் எல்லாமே டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். பட் நீங்கள் எல்லாமே ப்ளூ கலர் பால் பாயிண்ட் பென்னில் ஃபில் பண்ணுங்கள். அடுத்து இங்கே நோட் பண்ணுங்கள், to be filled in capitals, எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கணும். ஒரு சின்ன எழுத்து கூட கேபிட்டல் லெட்டரில் தான் நீங்கள் எழுதிக்கணும். தப்பி தவறியும் மறந்தும் ஸ்மால் லெட்டரில் எழுதிடாதீங்க. ஓகே, இப்போ எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே ஸ்பேர் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை. எப்படி செல்ஃப் அட்டாச் பண்ணணும்னா, இந்த உங்களுடைய சைன் இருக்கா, இதை இந்த பேப்பரில் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் இந்த ஃபோட்டோவில் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் சைன் போட்டுக்கோங்க. இதுக்கு பேர் தான் ஃபோட்டோ செல்ஃப் அட்டாச் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். இதில் உங்களுடைய ஃபேஸ் எதுவும் மறைக்காத மாதிரி கரெக்டாக சைன் போட்டுக்கோங்க. அடுத்து நீங்கள் எங்கே ஃபில் பண்ணணும்னா, ஸ்ட்ரீம் அப்ளைடு ஃபார்னு இருக்கா, இதில் என்ன ஸ்ட்ரீம் அப்ளை பண்ணுறீங்களோ, ஹாஸ்பிட்டாலிட்டினா ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹவுஸ் கீப்பிங்னா ஹவுஸ் கீப்பிங் போட்டுக்கோங்க. ஸோ ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்டேஷனை பாருங்கள். நம்ம என்ன ஸ்டேஷன் அப்ளை பண்ண போகிறோமோ அந்த ஸ்டேஷனில் அந்த ஸ்ட்ரீம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இப்போ சூலூர் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி அப்ளை பண்ண முடியாது, ஹவுஸ் கீப்பிங் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இதே இது திருவனந்தபுரம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டி அப்ளை பண்ணலாம், ஹவுஸ் கீப்பிங் அப்ளை பண்ண முடியாது. இதே இது ஜெய்சல்மேர் ராஜஸ்தானில் ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஹவுஸ் கீப்பிங் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஸ்டேஷனை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ண போகிற ஸ்ட்ரீம் அங்கே இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே, அடுத்து நேம் ஆஃப் the applicant. இங்கே உங்களுடைய பெயர் எப்படி இருக்கணும், உங்களுடைய 10th marks கார்டில் என்ன பெயர் இருக்கோ அதே மாதிரி இருக்கணும். இங்கே கேப் விட்டுருந்தாங்கன்னா கேப் விட்டுருக்கணும், புள்ளி வச்சிருந்தாங்கன்னா புள்ளி வச்சுக்கணும், கமா விட்டுருந்தாங்கன்னா கமா விட்டுருக்கணும். அதில் எப்படி இருக்கோ அதை அப்படியே காப்பி அடிச்சு எழுதிக்கோங்க. அடுத்து ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் உங்களுடைய 12 டிஜிட் நம்பரை இங்கே எழுதுங்க. இதை வச்சு தான் என்ட்ரி போடுவாங்க. இதை வச்சு தான் நீங்கள் ரெண்டு ஸ்டேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இதை கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து அப்பா பெயர் என்ன பேரோ அங்கே போட்டுக்கோங்க. அப்பாவோட வேலை என்ன வேலை பார்க்காங்க, இப்போ வந்து தினக்கூலியாக இருந்தாங்கன்னா டெய்லி வேஜ் ஒர்க்கர் அப்படின்னு போடுங்க. ஏதாவது தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா பிஸ்னஸ்ன்னு போடுங்க. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஃபார்மர். எந்த தொழில் பண்ணுறாங்களோ அதை இங்கே போட்டுக்கோங்க. அடுத்து மதர்ஸ் நேம், அம்மா பேரை இங்கே உங்கள் பேர் எழுதிக்கோங்க. எல்லாமே கேபிட்டல் லெட்டர், இதை மறந்துடாதீங்க. அடுத்து மூணாவது டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு கீழே ஏஜ்னு போட்டு இயர்ஸ் அண்ட் மந்த்ஸ்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோ இயர்ஸ் அண்ட் மந்த்ஸ்னு கண்டுபிடிக்க கூகுள் போய்க்கோங்க. அதில் ஏஜ் கால்குலேட்டர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே இந்த கால்குலேட்டர் வந்துடும். ஃபஸ்ட்டு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே டேட் ஆஃப் பர்த்னு ஒரு காலம் இருக்கும். அதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை இங்கே கொடுங்க.
அடுத்து கீழே age at the date of அப்படின்னு கேட்டிருக்கா. இதில் இங்கே செப்டம்பர் 2 தான் லாஸ்ட் டேட்டு, அதனால் செப்டம்பர் 2, 2024 நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ ஒரு வேல்யூ உங்களுக்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா கிடைக்கும். இந்த கிடைச்சிருக்கா ரிசல்ட்டுன்னு. அதை 18 வருஷம் 10 மாதம் இந்த ரெண்டு போட்டால் போதும். அதை இங்கே ஃபில் பண்ணுங்கள். 18 இயர்ஸ் 10 மந்த்ஸ். இது வந்து கொஞ்சம் இடம் சின்னதாக தான் இருக்கும். வெறும் நம்பர் மட்டும் 18 10ன்னு போடணுன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த நம்பர் நல்லா தெரிகிற மாதிரி 18 நல்லா பெருசாக போட்டுட்டு இயர்ஸாக சின்னதாக எழுதுங்க. எல்லாமே கேபிட்டலில் தான் எழுதணும், ஸ்மாலில் எழுதிடாதீங்க. இயர்ஸாக ரொம்ப சின்னதாக எழுதுங்க. அதே மாதிரி 10 நல்லா பெருசாக போட்டுட்டு மந்த்ஸாக சின்னதாக எழுதிக்கோங்க. Attach copy of 10th pass certificate. உங்களுடைய ஏஜ் ப்ரூஃபுக்கு உங்களுடைய 10வது மார்க் ஷீட்டை நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதுதான் செல்ஃப் அட்டாச் பண்ணி அனுப்புவோமோ அதுவே போதும். அடுத்து நாலாவது நேஷ்னாலிட்டி இந்தியன். இங்கே marital status unmarried male candidates மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் மேரிட்னா அப்ளை பண்ண முடியாது. ஸோ அன்மேரிடை இங்கே ஒரு டிக் பண்ணிவிட்டு இதை ஸ்ட்ரைக் பண்ணிடுங்க. அடுத்து ஆறாவது பாடி டேட்டூ எங்கேயாவது இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நோ அப்படின்னு போட்டுக்கோங்க. இல்லாட்டி இருந்தது அப்படின்னா இங்கே எஸ் போட்டுட்டு எங்கே டேட்டூ இருக்கோ அதை ஃபோட்டோ எடுத்து அதை ஜெராக்ஸ் எடுத்து அதையும் நீங்கள் இந்த போஸ்டல் கூட அட்டாச் பண்ணணும். அடுத்து ஏழாவது உங்களுடைய அட்ரஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய வீட்டு நம்பர், அடுத்து உங்களுடைய தெரு, எந்த வில்லேஜில் இருக்கீங்களோ எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரை இங்கே போட்டுக்கோங்க. அடுத்து இங்கே கமா போட்டுட்டு உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே கவர் ஆகுதோ, இப்போ உங்கள் ஊர்லேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருந்ததுன்னா உங்கள் ஊர் பேரை போட்டுட்டு இங்கே பிஓ அப்படின்னு ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. இன்னும் சில பேர் ரொம்ப வில்லேஜில் இருக்கும்போது அவங்க ஊரில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்காது, ஆனால் பக்கத்து ஊரில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் அவங்க ஏரியாவும் சேர்த்து கவர் ஆகும். அப்போ அந்த எந்த ஊரில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கோ அந்த ஊர் பேரை போட்டுட்டு இங்கே பிஓ அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து உங்களுடைய மாவட்டம், டிஸ்ட்ரிக்ட் அண்டு எந்த ஸ்டேட்டு, தமிழ்நாடு. அடுத்து உங்களுடைய பின்கோடை இங்கே போட்டுக்கோங்க. அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி, இதையும் ஃபுல்லாக நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் மட்டும்தான் ஃபில் பண்ணணும். ஸோ கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். @gmail.com பார்த்தீங்களா, நான் எல்லாமே கேபிட்டல் லெட்டர்லாம் கொடுத்துருப்பேன், ஜிமெயில் எல்லாமே. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரை கரெக்டாக உங்களை இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மொபைல் நம்பரை கொடுங்க, அது ஆக்டிவாக இருக்கணும். அடுத்து உங்களுக்கு இந்த மொபைல் நம்பரில் நீங்கள் செலக்ட் ஆகி இருந்தாலும் இதில் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அடுத்து பெர்மனெண்ட் அட்ரஸ், நீங்கள் பெர்மனெண்ட்டாக எந்த இடத்துல தங்கியிருக்கீங்களோ அந்த அட்ரஸ் இங்கே கொடுத்துக்கோங்க. ஓகே, சில பேருக்கு கரஸ்பாண்டன்ஸ் பெர்மனெண்ட் எல்லாமே ஒரே இதாக இருக்கும். சில பேர் வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பெர்மனெண்ட் அட்ரஸ் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே தான் இந்த மாதிரி எங்கள் ஊர் பேர், போஸ்ட் ஆஃபீஸு, டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு எல்லாம் கொடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே போலீஸ் ஸ்டேஷன் கேட்டிருக்காங்களா, உங்கள் ஊரில் கவர் ஆகக்கூடிய அந்த ரேஞ்சில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் கொடுக்கணும். இப்போ உங்கள் ஊர்லேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் நேம் இங்கே கொடுத்துக்கோங்க. இல்லை நான் கிராமத்தில் இருக்கேன், வேறு ஊரில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா உங்கள் ரேஞ்சு கவர் ஆகக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஊரை இங்கே கொடுத்துக்கோங்க. அடுத்து 9th educational qualification கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே 10th 12th அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன போர்டு முடிச்சிருக்கீங்களோ, இப்போ நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டுனா தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு நீங்கள் எழுதிக்கோங்க 10th. சிபிஎஸ்சினா சிபிஎஸ்சின்னு போட்டுக்கோங்க. அடுத்து சர்டிஃபிகேட் நம்பர்னு கேட்டிருக்காங்களா, இங்கே சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. நிறைய பேர் ரிஜிஸ்டர் நம்பரை கொடுத்துறாங்க. ரிஜிஸ்டர் நம்பர்னு கீழே இருக்கும், அதை கொடுத்துறாங்க. மேலே நம்ம 10th mark card இருக்குன்னா அதில் சர்டிஃபிகேட் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை நீங்கள் கொடுக்கணும்.
அதே மாதிரி தான் 12த்துக்கு என்ன ஸ்டேட் போர்டில் முடிச்சிட்டிங்கன்னா அதை கொடுத்துக்கோங்க. சர்டிஃபிகேட் நம்பர்னு மேலே ஓரமாக இருக்கும், அதை எடுத்து இங்கே கொடுங்க. மாற்றி உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரை எழுதிடாதீங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 10வது லாங்குவேஜஸ் உங்களுக்கு ரீட் அண்ட் ரைட் என்னெல்லாம் தெரியணும். நார்மலாக தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரியும், இங்கிலீஷும் எழுத படிக்க தெரியும். இந்த ரெண்டு லாங்குவேஜை கொடுத்துருங்க. அடுத்து 11 டீட்டெயில்ஸ் ஆஃப் பாஸ்ட் சர்வீஸ், எதுவும் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுவும் வேலையில் நோன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ ஏதாவது வேலை பார்க்கிங்களா, ப்ரெசென்ட் ஆக்குபேஷன், காலேஜ் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நோ அப்படின்னு கொடுத்துருங்க. ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னா அந்த வேலையை கொடுத்துக்கோங்க. அடுத்து 13வது உங்களுடைய அப்பா ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க இல்லை எதுவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி இருந்தாங்கன்னா அந்த ஜெராக்ஸ் காப்பியை அட்டாச் பண்ணி அனுப்புங்க. அப்படி இல்லாட்டி இதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து 14வது எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ எனி ஸ்ட்ரீம் நீங்கள் அப்ளை பண்ணுற ஸ்ட்ரீமில் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இப்போ ஹாஸ்பிட்டாலிட்டி அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் குக்கிங்கு இல்லை ஏதாவது ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி இல்லாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நில் அப்படின்னு கொடுத்துருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ப்ரூஃபாக அட்டாச் பண்ணணும். எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, ஒரு வருஷம் வேலை பார்த்தீங்கன்னா 1 இயர் அப்படின்னு போட்டுட்டு அந்த சர்டிஃபிகேட்டை மட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே உங்களுடைய சிக்னேச்சரை இங்கே போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. சிக்னேச்சர் கூட இங்கே டேட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, அந்த டேட் போடவும் மறந்துடாதீங்க. எந்த டேட்டில் நீங்கள் அனுப்ப போறீங்களோ அந்த டேட்டை இங்கே கரெக்டாக அனுப்பிடுங்க. அடுத்து அது கீழே உறுதிமொழி பத்திரம் மாதிரி சர்டிஃபிகேட் பை அப்ளிகன்ட், நான் இங்கே கொடுத்துருக்க எல்லாமே சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் உறுதிப்படுத்தி அனுப்பணும். அதுக்கு உங்களுடைய சைன் இங்கே சிக்னேச்சர் ஆஃப் அப்ளிகன்ட் இருக்கா, அந்த சைன் போட்டுட்டு இங்கே உங்களுடைய என்ன டேட்டில் நம்ம அனுப்புகிறோமோ அந்த டேட்டை கீழே போட்டுக்கோங்க. ஓகே, இங்கே note fill in capital letters அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கேபிட்டல் லெட்டர் ஃபில் பண்ணுங்க. சைன் நார்மலாக நீங்கள் வழக்கம் போல் போட்டுக்கோங்க. அடுத்து அது கீழே டீட்டெயில்ஸ் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ் அட்டாச்சு அப்படின்னு இருக்கா, இது ரொம்ப முக்கியமானது. இதை கொஞ்சம் செக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரை எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் ரெடி பண்ணி அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. A certificate of date of birth and 10th pass certificate, இது வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது நீங்கள் வச்சு தான் அனுப்பணும், செல்ஃப் அட்டாச் பண்ணி அனுப்பணும். எஸ்ன்னு கொடுத்து இங்கே நோவை ஸ்ட்ரைக் பண்ணிடுங்க. அடுத்து சர்டிஃபிகேட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், இது எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க மேண்டேட்டரியாக கேட்கல, பட் உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா வச்சு அனுப்புங்க. அப்படி இல்லாட்டியும் எஸ் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு நோவை இது பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்காது. இல்லைனாலும் ஒன்றும் இல்லை. அடுத்து character certificate not older than 6 months. So character certificate கொஞ்சம் முடிஞ்ச அளவு ரெடி பண்ணி அனுப்புங்க. இங்கே எஸ்ன்னு போட்டுக்கோங்க, இங்கே நோவை ஸ்ட்ரைக் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் 3வது பேஜில் அவங்க கன்சென்ட் சர்டிஃபிகேட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பிரிண்ட் எடுக்க வேண்டாம். அப்ளிகேஷன் ஃபார்மில் உள்ளதை பிரிண்ட் எடுக்காதீங்க. நான் தனியாக கன்சென்ட் ஃபார்ம் PDF அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பேன். அதை பிரிண்ட் எடுத்து வச்சு அதில் உள்ளதை ஃபில் பண்ணுங்க. ஏன்னா இதில் 18 வயசுக்கு கீழே அப்படின்னு சொல்லி ஒரு இதை ஃபில் பண்ணணும். 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணணும், கன்சென்ட் ஃபார்மை. இது அவங்க எல்லா இதையும் ஒரே இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் இது எல்லாமே தனித்தனியாக ஒரு ஒரு பேஜில் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் 18 வயசுக்கு கீழே இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜில் உள்ளதை எடுத்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. அடுத்து நீங்கள் 18 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா கன்சென்ட் ஃபார்ம் 2லேயே செகண்ட் பேஜில் இருக்கும், அபோவ் 18 இயர்ஸ் ஆஃப் ஏஜ்னு இருக்கு, அதை ஃபில் பண்ணி அனுப்பணும். இது எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் 17 வயசுலேருந்தே நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ அந்த வயசில் 18 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் இதை உங்கள் அப்பாட்ட கொடுத்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அதில் ஐ அப்படின்னு போட்டு உங்களுடைய அப்பா பேர் தான் இங்கே இருக்கணும். ஓகே, எல்லாமே capital letter. Hereby My open consent for my சன்னு இருக்கா, இதை டிக் பண்ணிக்கோங்க. சன் டிக் பண்ணிட்டு டிபெண்ட்டை ஸ்ட்ரைக் பண்ணிடுங்க. அடுத்து இங்கே உங்களுடைய பேர், உங்கள் பேர் என்னவோ அதை இங்கே கேபிட்டல் லெட்டர் எழுதிங்க. To undergo the physical test for selection Agniveer non combatant அப்படின்னு இதில் my son அப்படின்னு இருக்கா, இந்த இதை டிக் பண்ணிட்டு டிபெண்டன்ட்டை ஸ்ட்ரைக் பண்ணுங்க. Sustain any injury during the process அப்படின்னு சொல்லி ஒரு கன்சர்ன் வாங்கி கொடுக்கணும். இந்த சிக்னேச்சர் ஆஃப் அப்ளிகன்ஸ் பேரண்ட்னு இருக்கா, இதில் உங்களுடைய அப்பாவோட சைன் சிக்னேச்சர் இங்கே போட்டுக்கணும். இங்கே டேட்டு போட மறந்துடாங்க, என்ன டேட்டில் ஃபில் பண்ணுறீங்களோ அந்த டேட்டை கரெக்டாக கொடுத்துருங்க. ஓகே, இங்கே இந்த கேண்டிடேட்டோட சைன் இருக்கணும். உங்களுடைய சைனை இங்கே போட்டுங்க. இங்கே டேட்டை கீழே போட்டுருங்க. டேட் போட மறந்துடாதீங்க. அடுத்து உங்களுடைய வயசு 18 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் இந்த கன்சர்ன் ஃபார்ம் தான். நிறைய பேர் இதுதான் ஃபில் பண்ணுவீங்க. இதில் டேரெக்டாக நீங்களே ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுடைய பேரை இங்கே போட்டுக்கோங்க. Here by open concern, என்னுடைய ஓன் ரிஸ்கில் தான் இதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். ஏதாவது இன்ஜுரி ஆச்சுன்னா உங்களுக்கு எதுவும் பொறுப்பு இல்லை, நானே முழு இதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கன்சர்ன் நம்ம ரெடி பண்ணணும். ஓகே, இங்கே சிக்னேச்சர் ஆஃப் கேண்டிடேட்டில் உங்களுடைய சைன் போட்டுருங்க. டேட்டை இங்கே போட்டுருங்க. ஸோ இதுதான் கன்சர்ன் ஃபார்ம். இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து எழுதி அதை ஒரிஜினலாக அனுப்பணும். அடுத்து 4வது பேஜில் அட்மிட் கார்டுன்னு இருக்கும் சரிங்களா. இதை தான் உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. இதை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செல்ஃப் அட்டாச் போட்டுக்கோங்க. அடுத்து ஸ்ட்ரீம் அப்ளைடு ஃபார்னு இருக்கா, அங்கே ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் அப்ளை பண்ணுறீங்களோ அதை கொடுங்க. ஹவுஸ் கீப்பிங்னா ஹவுஸ் கீப்பிங், ஹாஸ்பிட்டாலிட்டினா ஹாஸ்பிட்டாலிட்டி. உங்களுடைய பெயர் அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு அந்த நம்பரில் கொடுத்த அதே நம்பரை இங்கே போட்டுக்கோங்க. அப்பா பேர் அம்மா பேர் கேட்டிருக்காங்க, ரெண்டையுமே கேபிட்டல் லெட்டரில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அட்ரஸில் அவங்க ஹவுஸ் நம்பர், இந்த ஹவுஸ் நம்பர் பக்கத்துலேயே உங்களுடைய ஸ்ட்ரீட்டையும் கொடுத்துக்கோங்க. எந்த ஊரில் இருக்கீங்களோ ஊர் கிராமம் அதை இங்கே கொடுத்துக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷன், எந்த போலீஸ் ஸ்டேஷன் வருதோ அதை கொடுத்துக்கோங்க. உங்கள் ரேஞ்சில் கவர் ஆகக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் உங்கள் ஊர்லேயே இருக்குன்னா ஓகே, வேறு ஊரில் இருந்து உங்கள் ரேஞ்சு கவர் ஆகுதுன்னா அந்த ஸ்டேஷனை கொடுத்துக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ், எந்த போஸ்ட் ஆஃபீஸ் உங்களுக்கு கவர் ஆகுதோ அந்த ஊர் பேரை கொடுத்துக்கோங்க. என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை கொடுத்துக்கோங்க. எந்த ஸ்டேட்டோ, இங்கே பின்கோடு. இந்த அட்மிட் கார்டில் நீங்கள் இவ்வளோ தான் ஃபில் பண்ணணும். 4 வரை ஃபில் பண்ணால் போதும். இந்த 5வது 6வதுலாம் அவங்க ஃபில் பண்ணி அனுப்புவாங்க. ஸ்டேஷன்லேருந்து என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, உங்களுக்கு எந்த நேரத்தில் எக்ஸாம் நடக்கு எல்லாமே அவங்க ஃபில் பண்ணி அனுப்புவாங்க. இங்கே ஸ்டாம்ப் ஒட்டி அடுத்து இங்கே ஆஃபீஸர் சைன் போட்டு சீல் வச்சு அனுப்புவாங்க. அடுத்து ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ண பிறகு இந்த A4 size கவரை இப்போ நம்ம எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் மேலே நீங்கள் application for Agniveer Vayu non combatant post intake 01/2/25 அப்படின்னு எழுதணும். ஸோ நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார். இதை ஸ்க்ரீன்ஷாட்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார் அதை அப்படியே கேபிட்டல் லெட்டர்லாம் இங்கே மேலே இருக்குங்க. இந்த எழுதியிருக்கேன்னா இதை மாதிரி அப்படியே எழுதிக்கோங்க. இதை எழுதிட்டு கீழே 2 அப்படின்னு போட்டுக்கோங்க. எந்த ஸ்டேஷன் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த ஸ்டேஷன் இங்கே போடணும். அதுக்கு அந்த ஸ்டேஷன் லிஸ்ட்டு அட்ரஸை செக் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஆவடி அப்ளை பண்ண போகிறேன். ஸோ ஆவடியில் இந்த ஸ்டேஷன் அட்ரஸ் இந்த இருக்குது. Air officer commanding air force station Avadi Chennai, pin 600055. இதை எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் ஃபில் பண்ணி இந்த 2ன்னு இருக்கா அந்த இடத்துல போடணும் சரிங்களா.
அடுத்து இதுக்கு கீழே ஃப்ரம்ங்கிறதுல உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய பேர், சன் ஆஃப் உங்களுடைய அப்பா பேர், எந்த ஸ்ட்ரீட்டு, தெரு, ஊர், போஸ்ட் ஆஃபீஸு, டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்க மறந்துடாதீங்க. கீழே உங்களுடைய ஃபோன் நம்பரை மறக்காமல் எழுதிருங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம இந்த A4 size கவரில் ஃபில் பண்ணணும். முடிஞ்ச வரை நீங்கள் சீக்கிரமாக அப்ளை பண்ணி இது போஸ்டரில் அனுப்புங்க. இல்லை எனக்கு வந்து அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் எங்கள் வீட்டு பக்கம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அவங்க இந்த ட்ராப் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த அட்ரஸ் இருக்கா, இந்த அட்ரஸ் இப்போ ஆவடி அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குன்னா இந்த ட்ராப் பாக்ஸ் லொக்கேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்களா, இந்த லொக்கேஷன் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் போயிட்டு அந்த ட்ராப் பாக்ஸில் கரெக்டாக போட்டு வந்துருங்க. டேரெக்டாக அவங்களுக்கே போயிடும். ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லை, எனக்கு இன்னும் ஒரு நாள் 2 நாள் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அந்த ட்ராப் பாக்ஸ்லேயே போயிட்டு எவ்வளோ தூரம் எந்த ஸ்டேஷன் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேஷனில் போயிட்டு போட்டு வந்துடலாம். அடுத்து நார்மல் போஸ்டல் என்வலப் கவர் இருக்கா, இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டூ அட்ரஸை நீங்கள் ஃபில் பண்ணணும். ஏன்னா இந்த போஸ்டல் கவரில் தான் உங்களுடைய அட்மிட் கார்டை அவங்க அனுப்பி விடுவாங்க. நீங்கள் இது மொத்தமாக அனுப்புவீங்க, உங்களுடைய அட்மிட் கார்டை இந்த போஸ்டல் கவரில் வச்சு அவங்க நம்மளுக்கு அனுப்புவாங்க. அதனால் மறக்காமல் இந்த 10 ரூபா ஸ்டாம்பை ஒட்ட மறந்துடாதீங்க. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்ரஸ் எழுதியிருக்கணும், உங்களுடைய அட்ரஸை எழுதியிருக்கணும், 10 ரூபா ஸ்டாம்பை அதில் ஒட்டியிருக்கணும். இந்த 10 ரூபா ஸ்டாம்பு ஒட்டுனா மட்டும்தான் உங்கள் வீட்டுக்கு வரும். அதனால் ஒட்ட மறந்துடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அதனால தான் நான் ஏற்கனவே நீங்கள் ஃபஸ்ட்டே இந்த ஸ்டாம்ப் வாங்கி வச்சுக்கோங்க போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு அதை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதுனாலும் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி டூன்னு போட்டுட்டு உங்களுடைய பேர், அப்பா பேர், வரிசையாக அதில் என்ன கொடுத்தோமோ ஊர், போஸ்ட் ஆஃபீஸு, திருநெல்வேலி, தமிழ்நாடு, உங்களுடைய ஃபோன் நம்பர். ஓகே, இப்போ நம்ம எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா எப்படி அனுப்பணும்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த இருக்கா இந்த நார்மல் போஸ்டல் என்வலோப்பு, அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, அட்மிட் கார்டு, உங்களுடைய அந்த அட்டாச்டட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த 3 இது இருக்கா, இது எல்லாத்தையுமே இந்த A4 size உள்ளே போட்டு தான் நம்ம அனுப்பணும். இதில் உள்ளே வைக்கும்போது நான் சொல்கிற ஆர்டரில் வைங்க, அப்போ தான் உங்களுக்கு எடுத்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த இது உள்ளே வைக்கும்போது இந்த என்வலப் கவர் இருக்கா, இது மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மேலே இருந்து ரெண்டாவதாக இந்த அட்மிட் கார்டு இருக்கா, இந்த அட்மிட் கார்டு ரெண்டாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க இந்த அட்மிட் கார்டை இந்த போஸ்டல் கவரில் வச்சு உள்ளே வச்சு அனுப்புவாங்க. அப்போ அது அவங்களுக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு இது இந்த என்வலப் கவர் வைங்க, ரெண்டாவது இந்த அட்மிட் கார்டு அதுக்கு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூணாவதாக அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம ஃபில் பண்ண அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வச்சுக்கோங்க. அது கூட நம்ம அட்டாச் பண்ணி அனுப்புவோமா documents, 10th mark sheet, consent form, character certificate, இது எல்லாமே இது கூட நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. ஓகே, பின் பண்ணி அனுப்பிடுங்க. இதை எதுவுமே நீங்கள் பின் பண்ணாதீங்க, ஏன்னா அதை வச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்பணும், அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். மீதி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட ஒரு பின் பண்ணி அனுப்புங்க. அவங்க அதை திருப்பி பார்க்கும்போது அவங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்கணும்.
இப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு இது எல்லாத்தையுமே இந்த கவரில் போட்டு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு அனுப்பிடலாம். முக்கியமாக இந்த போஸ்டல் கவரில் ஸ்டாம்ப் போட்டால் மறந்துடாதீங்க. ஏன்னா இது ஸ்டாம்ப் ஒன்றா மட்டும்தான் உங்களுக்கு வீட்டுக்கு வரும். ஸோ அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த எக்ஸாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா உங்களுடைய ஆல் இன் ஒன் கோர்ஸ்லேயே இந்த நான் காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கும் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த கோர்ஸோட ஃபீஸ் 500 வரும். ஒன் டைம் ஃபீஸ் பே பண்ணாலே லைஃப் டைமாக நீங்கள் இந்த கோர்ஸை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோர்ஸில் ஜாயின் பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் 9113086509 கான்டாக்ட் பண்ணுங்கள். கோர்ஸோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் நார்மல் போஸ்ட்டு இல்லை ஆர்டினரி போஸ்ட், இந்த ரெண்டு போஸ்ட்டில் தான் அனுப்பணும். ஸ்பீட் போஸ்ட்டு, ரிஜிஸ்டர் போஸ்ட்லாம் இதில் அனுப்பக்கூடாது. போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு சொல்லுங்கள் நார்மல் போஸ்ட்டில் அனுப்பணும்னு. அவங்க எவ்வளோ தூரம் போகிறதோ அதை பொறுத்து அந்த A4 கவரில் ஒரு ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்புவாங்க. ஸோ அந்த A4 சைஸில் உள்ள கவரில் மட்டும் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டுக்கோங்க என்ன ஸ்டாம்ப் ஓட்டணும் எல்லாமே. ஸோ நார்மல் போஸ்ட்டில் அனுப்புங்க. ஓகே, இதில் நான் நிறைய PDF எல்லாம் கொடுத்துருந்தேன். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அந்த டிஸ்கிரிப்ஷன் போங்க. அதில் டவுன்லோட்ஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் இந்த PDF எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருப்பேன், தமிழ்நாடு ஸ்டேஷனோட லிஸ்ட்டு, அடுத்து application form PDF, consent form PDF, இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் PDF எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த ரெக்யூர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில், உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் எல்லாத்தையுமே நான் ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். Air Force Non Combatant Recruitment டீட்டெயில்ஸ்னு இருக்கும், அதையும் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஓகே இந்த வேலை எப்படி இருக்கும், என்ன எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த ரெக்யூர்மெண்ட்டு, இந்த எக்ஸாம் சம்மந்தமாக அப்ளை பண்ணுறது சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். முடிஞ்ச வரை இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா 100% அட்மிட் கார்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. யாராவது எலிஜிபிளாக இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஏர்ஃபோர்ஸ்லேயே ரொம்ப ஈஸியாக நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய ஒரு ரெக்யூர்மெண்ட்னா அது இந்த ரெக்யூர்மெண்ட் தான். ஸோ முடிஞ்சவரை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் சம்மந்தமாக அடுத்தடுத்த அப்டேட் என்ன படிக்கணும், எப்போ அட்மிட் கார்டு வரும், இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள். எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.